கோபி அருகே பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற குண்டம் இறங்கும் விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்த பாரியூரில் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மிக பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் கடந்த பதினைந்து நாட்களாக நடைபெற்று வந்தன. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி நேற்று இரவு முதல் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து ஆறு கால பூஜை நடைபெற்றது. இதனை அடுத்து பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த முப்பது டன் விறகுகளை கொண்டு குண்டத்திற்கான பணிகள் துவக்கப்பட்டது. இரவு முழுவதும் விறகுகளை எரித்து குண்டம் தயார் செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை அம்மனை அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நந்தா தீபம் ஏற்றப்பட்ட பின் கோவிலின் தலைமை பூசாரி சேனாதிபதி திருக்குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து முதலில் குண்டம் இறங்கினார். அதனைத் தொடர்ந்து கடந்த பதினைந்து நாட்களாக காப்பு கட்டி விரதமிருந்த கோபி, வெள்ளாளப்பாளையம், நஞ்சகவுண்டன்பாளையம், புதுப்பாளையம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். பாதுகாப்பு பணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் ஈடுபட்டனர். இவ்விழாவிற்காக வந்திருந்த பக்தர்களுக்கு விழா குழுவின் சார்பில் தேநீர், பால், மோர் உள்ளிட்ட பானங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டன.